ஆம்நேயர்களே, முதலிலே நாங்கள் பார்க்க போவது ஈரான் ஜனாதிபதி கலாநிதி இப்ராஹிம் ரைசி அவர்கள் இலங்கையினுடைய ஒரு நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தினை முடித்துக்கொண்டு அவர் ஈரான் நோக்கி செல்கின்ற அதே தருணத்திலே இஸ்ரேலுக்கு சொந்தமான இடைநிறுத்தப்பட்டிருந்த ஒரு விமானம் ஒன்று மீண்டும் ஒரு சேவையை ஆரம்பித்திருக்கிறது. இது இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான பலத்தை இலங்கை மண்ணிலே சற்று குளிர்கால போர் என்று குறிப்பிடுவார்கள் இல்லையா, அதனையொத்த ஒரு விதத்திலே பரீட்சித்து பார்ப்பதற்காக மேற்கொள்ளப்பட்ட ஒரு நடவடிக்கை என்று கருதப்படுகிறது. அதன் அடிப்படையில் நேற்று இரவு இலங்கையிலிருந்து ஈரான் நோக்கி புறப்பட்டார் ஈரானிய ஜனாதிபதி கலாநிதி இப்ராஹிம் ரைசி அவர்கள். கலாநிதி இப்ராஹிம் ரைசி அவர்கள் அவ்வாறு இலங்கையிலிருந்து புறப்பட்டு செல்கின்ற அதே தருணத்தில் தான் உங்களுக்கு நாங்கள் நேற்றிரவு அதிகாலை வேளையில் ஒரு காணொலியை வெளியிட்டிருந்தோம். ஈரானினுடைய உள்துறை அமைச்சர் அஹமத் வாஹித் அவர்களை கைது செய்வதற்கான இன்டர்போலின் உதவியை நாடியிருந்தது அர்ஜென்டினா அரசாங்கம். இந்த நிலையிலே பதினேழாம் திகதி ஏப்ரல் மாதம் பதினேழாம் திகதி இடைநிறுத்தப்பட்டிருந்த ஒரு மிக முக்கியமான இஸ்ரேலுக்கு சொந்தமான விமான சேவையாகிய அக்கியா என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலினுடைய அதன் அடிப்படையிலே கடந்த பதினேழாம் திகதி இடைநிறுத்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருந்த இஸ்ரேலுக்கு சொந்தமான அக்கியா விமான சேவைக்கு சொந்தமான ஒரு விமானம் தான் இவ்வாறு இலங்கைக்கு வந்து தரையிறங்கி இருக்கிறது கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில். மிகவும் குறிப்பான ஒரு விடயம் என்னவென்றால், இது அதாவது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாகவோ அல்லது ஒரு பெரிய பேசு பொருளாகவோ மாறி இருக்காது. என்றால் எப்போதுமே இஸ்ரேல் விமானங்கள் வரும், இங்கிருந்து தொழிலாளர்களை அழைத்து செல்லும் பணிகளில் எல்லாம் ஈடுபடும். அப்போது அவ்வ அவ்வாறான சம்பவங்கள் எல்லாம் இடம்பெறும். ஆகவே இது ஒரு ஒரு சுமூகமான ஒரு நிலைதான் என்றாலும் கூட தற்போதைய மத்திய தரை பிராந்தியத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சுமூகமற்ற தன்மையும், இஸ்ரேல் மற்றும் ஈரான் சுமூகமற்ற நிலையும், ஈரான் ஜனாதிபதியின் இலங்கை வருகையும், இவை அனைத்தையும் ஒன்றுற வைத்து பார்க்கின்ற போது இது ஒரு பேசாமல் கடந்து செல்லக்கூடிய ஒரு விடயம் கிடையாது. அதன் அடிப்படையிலே இரவு எட்டு ஐம்பது மணி அளவில் தான் இந்த விமானம் தரையிறக்கப்பட்டிருக்கிறது. கட்டுநாயக்க விமான நிலையத்தினுடைய ஏ டூ தளத்தில் தான் ஈரான் ஜனாதிபதி அவர்கள் வருகை தந்த விமானமும் அவர் செல்ல இருந்த அதே விமானமும் இலங்கையினுடைய பாதுகாப்பு படையினருடைய பலத்த பாதுகாப்புக்கு மத்தியிலே பாதுகாப்பாக ஓடுபாதைக்கு தயாராக வைக்கப்பட்டிருந்தது. அந்த சந்தர்ப்பத்தில் தான் பி டுவெல் அல்லது பி பன்னிரண்டு என்ற தரைப்பிடத்தை நோக்கி இந்த இஸ்ரேல் விமானம் தரையிறக்கப்பட்டு அங்கே வைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த இரண்டு விமானங்களும் தரித்து வைக்கப்பட்டிருந்த தளங்களுக்கு இடையிலான தூரம் வெறும் இருநூற்று ஐம்பது மீட்டர்களையும் விட குறைவானது என்று கூறப்படுகிறது. இது ஒரு வெறும் செயல்தானா என்பது பற்றியெல்லாம் நாங்கள் பார்ப்பதற்கிடையிலே இது இரண்டு நாடுகளுக்கும் இடையில் ஆ நீங்கள் வந்தால் நாங்கள் வருவோம் என்பதனை போல, ஏனென்றால் இடைநிறுத்தப்பட்ட வெறுமனே வருகின்ற ஒரு விமானமாக இருந்தால் பரவாயில்லை, இடைநிறுத்தப்பட்ட விமானம் மீண்டும் வந்ததுதான் அங்கே ஒரு சிக்கலாக இருக்கிறது. ஆகவே இந்த விமானம், அதாவது அக்கியா நிறுவனத்திற்கு சொந்தமானது இஸ்ரேலினுடைய இது I S அறுநூற்று முப்பத்து ஒன்பது என்று சொல்லக்கூடிய இந்த விமானம், இந்த விமானத்தினுடைய வருகை என்பது இஸ்ரேல் மற்றும் ஈரானினுடைய சுமூகமற்ற தன்மையையும் இலங்கையிலே பல பரீட்சையாக மாற்றிக்கொள்வதற்கான ஒரு யுக்தியாக இருக்கலாமா என்று கருதப்படுகிறது. என்ற போதிலும் கூட ஈரான் ஜனாதிபதி மற்றும் இந்த இஸ்ரேல் விமானம் இரண்டுக்குமே பலத்த பாதுகாப்புகள் வழங்கப்பட்டிருந்ததாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில்தான் ஈரான் ஜனாதிபதி கொள்ளுப்பிட்டிய ஜும்மா பள்ளிவாயலுக்கும் சென்றுவிட்டு தன்னுடைய இலங்கை உத்தியோகபூர்வ விஜயத்தினை முடித்துக்கொண்டு மீண்டும் தன்னுடைய தாயகத்தை நோக்கி திரும்பினார். என்ற போதிலும் கூட இலங்கையுடன் தாங்கள் தொடர்ந்தும் பயணிப்போம் என்ற ஒரு கருத்தை அவர் சூட்சுமமாக சொல்லிவிட்டு தான் சென்றிருந்தார். இந்த நிலையில் பாகிஸ்தான் மீது பொருளாதார தடைகளை விதிப்பதற்கு அரசாங்கம் அமெரிக்காவினுடைய தீர்மானித்துக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் இலங்கையுடனும் பொருளாதார நல்லுறவுகளை பேணுவதன் காரணமாக தடைகளை எதிர்கொள்ள வேண்டி வரலாம் என்ற மறைமுகமான ஒரு கருத்து கூட வெளியிடப்பட்டிருந்தது அமெரிக்க ராஜாங்க திணைக்களத்தினால். அதை பற்றி நாங்கள் உங்களுக்கு பெரிதான காணொலியில் வழங்கியிருந்தோம். ஆகவே இப்போதைய செய்தியாக இருப்பது இந்த செய்திதான் அன்பான நேயர்களே.